என் பேர் கருணாகரன். எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்துல வந்து காசு கம்மி புனிதம்னு சொல்றாங்க.
ஐயா ஆ
காசி காசி அதே மாதிரி மக்கால வந்து ஜம்ஜம் இது புனிதம்னு சொல்றாங்க. இது ரெண்டு ஜம்ஜம் ஆ ரெண்டு வித்தியாசம் எனக்கு எக்ஸ்பிளைன்.
ஜம் ஜம் சரி, நல்லது. ஐயா ஒரு அருமையான ஒரு கேள்வி கேட்கிறாங்க. சபைக்கு தேவையான எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான தகவல் இது. நாங்க காசி ராமேஸ்வரத்துக்கு நாங்க போறோம், அது ஒரு புனித ஸ்தலமாக நாங்க கருதுறோம். அங்க செய்ய வழிபாடுகள்லாம் செய்யறோம். நீங்க என்ன செய்றீங்க? காபத்துல்லா இந்த சவுதி அரேபியாவுக்கு நீங்க போறீங்க, அங்க ஜம்ஜம்ன்ற தண்ணியை நீங்க கொண்டு வர்றீங்க, சரியா? தண்ணியை நீங்க மகத்துவமா பாக்குறீங்க, நிறைய வழிபாடுகள்லாம் நீங்க செய்றீங்களா, வித்தியாசம் என்னன்னு கேக்குறாங்க. ஒரு நல்ல ஒரு கேள்வி. இஸ்லாத்துல நம்பிக்கை சார்ந்து நான் என்னுடைய உரையில நான் சொல்லிட்டேன், ஒரு இறைவன் தான் இருக்கிறான், அவனை தவிர வேற இறைவன் இல்லை, அவனை மட்டும் தான் வணங்கணும்னு நான் சொல்லிட்டேன். இதுக்கு கடமைகள் சொல்லப்பட்டிருக்கு இஸ்லாத்துல, ஐந்து கடமைகள். முதல் கடமை என்னன்னா இந்த கலிமாவை சொல்றது. கலிமானா வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ், இறைவனை தவிர வேற யாரும் இல்ல, முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதர் இருக்குல்ல, அது வாயால சொல்றது கலிமான்னு வனாங்க. அது வாயினால் சொல்றது கடமை. ஒரு முஸ்லிமுக்கு உள்ள கடமையில முதல் கடமை இந்த கொள்கையை வாயினால் சொல்வது. அதுக்குதான் அரபில கலிமா அப்படின்னு சொல்லுவோம். இது ஐந்து கடமையில ஒரு கடமை. நீங்க எந்த இஸ்லாமியர்கள்ட்ட கேட்டாலும் இதை சொல்லுவாங்க. இஸ்லாத்தின் கடமைகள் எத்தனைன்னு கேட்டு பாருங்க, அஞ்சுன்னு சொல்லுவாங்க. அஞ்சு கடமை. நாகூர் ஹனிஃபா பாடல கூட வரும்னு நினைக்கிறேன். நாகூர் ஹனிஃபா கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜுன்னு அவர் பாடியிருப்பார். அப்போ இந்த ஐந்து கடமையில முதல் கடமை கலிமா. அதான் நான் கொள்கை ரீதியா ஆரம்பத்துல சொன்னேன் அது. ரெண்டாவது அஞ்சு நேரம் தொழுகிறது. காலைல அஞ்சு மணிக்கு நாங்க தொழுவோம், மத்தியானம் ஒரு மணிக்கு தொழுவோம், அதுக்கப்புறம் நாலரை மணிக்கு நாலு நாலரை மணிக்கு தொழுவோம், அதுக்கப்புறம் ஆறு ஆறரை மணிக்கு தொழுவோம், அதுக்கப்புறம் எட்டு எட்டரை மணிக்கு நாங்க தொழுவோம். அஞ்சு நேரம் தொழணும். ஒரு முஸ்லீமா ஒருத்தர் இருந்தா அஞ்சு நேரம், ஆண்களா இருந்தா பள்ளிவாசல் வந்து கட்டாயம் தொழுதாகணும், பெண்களா இருந்தா வீட்லயே அவங்க தொழுதாகணும். அஞ்சு நேரம் தொழுகிறது கடமை. மூணாவது கடமை என்னன்னா ரம்ஜான்ற மாசம் வருது, ரமலான் மாசம், ரம்ஜான்னு சொல்லுவாங்க நான் பிரமத சகோதரர்கள். அந்த ரம்ஜான் என்ற அந்த ஒரு மாதத்துல ஒரு மாத காலம் நாங்க சாப்ப சாப்பிடாம குடிக்காம கணவன் மனைவி வாழ்க்கையில் ஈடுபடாம நாங்க காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும், சூரியன் உதயம் ஆவறதுக்கு முன்னாடியில இருந்து சூரியன் மறையுது அது வரைக்கும் நாங்க இப்படி இருக்கணும். ஒரு மாச காலம் இருக்கணும் நோன்பு. இப்போ களிமா, தொழுக, நோம்பாச்சா. நாலாவது என்னன்னா அந்த ஜக்காத். ஜக்காத்னா அந்த ஒரு பொருளாதாரம் நம்ம கிட்ட இவ்வளவு இருந்துச்சுன்னு வைங்க, குறிப்பிட்ட ஒரு பொருளாதாரம் இருந்துச்சுன்னா அதுல ரெண்டரை சதவீதம் ஏழைகளுக்கு கொடுக்கணும். பத்து லட்சம் ரூபாய் எங்க கிட்ட பணம் இருக்குன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அது ஏழைகளுக்கு உண்டானது என்பது ஜக்காத்தின் கடமை, எங்களுக்கு கடமையா சொல்லப்பட்டிருக்கு. ஆச்சா. அஞ்சாவது கடமை என்னன்னு சொன்னா சவுதி அரேபியாவுல இருக்கக்கூடிய அந்த காபான்னு சொல்லுவோம் நாங்க. காபா நீங்க காலண்டர் பார்த்திருப்பீங்க, கருப்பு கலர்ல செவ்வகமா இருக்கும், காபான்னு இருக்கும். அதை நோக்கி தான் நாங்க தொழுகிறது எல்லாமே. நாங்க இங்க எல்லாம் மேற்கு நோக்கி தொழுகிறோம்னா அதுக்கு எதிரில் இருக்கக்கூடிய நாடுகள் கிழக்கு நோக்கி காபாவை நோக்குவாங்க. இந்த காபா இங்க இருக்குன்னா இங்க இருக்கிறவங்க இங்க நோக்கி தொழுவாங்க, அந்த நாட்டுல உள்ளவங்க இந்த இங்க நோக்கி தொழுவாங்க, இந்த நாட்டுல உள்ளவங்க இந்த காபாவை நோக்கி தொழுவாங்க, இங்க இருக்கவங்க இங்க இங்க நோக்கி தொழுவாங்க. இந்த காபத்துல்லான்றது எல்லாருமே நோக்கி தொழக்கூடிய ஒரு பள்ளிவாசல். எங்க மத நம்பிக்கைப்படி நான் சொன்ன ஆதம் என்று சொன்னேன்னா இல்லையா, அவரால் கட்டப்பட்ட பள்ளிவாசல் அது. எங்க குர்ஆன் பேசுது, இது பூமியில் இறைவனை வணங்குவதற்காக, ஒரு இறைவனை வணங்குவதற்காக இறைவனால் கட்டளையிடப்பட்டு ஆதம் அவர்களால் கட்டப்பட்ட, முதல் மனிதரால் கட்டப்பட்ட அந்த பள்ளிவாசல் தான் காபா. இந்த காபா என்ற ஆலயத்திற்கு ஒருத்தருக்கு சக்தி இருக்குன்னா, பணமோ உடல் சார்ந்த ஆரோக்கியமோ அவருக்கு இருக்குன்னா, அதை சென்று வந்து ஹஜ்ஜுன்னு சொல்லுவாங்க. நாங்க அதை ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றது கடமை என்று எங்க இஸ்லாத்துல ஐந்தாவது கடமையில அது ஒரு கடமை. அஞ்சு கடமையில ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றது ஒரு கடமை. எப்படி தொழுகிறது கடமை, கலிமா சொல்றது கடமையோ, அஞ்சு வேளை தொழுகிறது கடமையோ, பசியில தாகமா பசியில நோன்பு கடமையோ, ஜக்காத்து செல்வத்தை ஏழை எளியவர்கள் கொடுக்கறது கடமையோ, அது போல சக்தி உள்ளவர்கள் அந்த காபத்துல்லான்ற அந்த காபா இருக்குல்ல, அதுக்கு போயிட்டு ஹஜ்ஜு செஞ்சுட்டு சில கிரியை இருக்கு, சில காரியங்கள் இருக்கு, சில வழிபாடு இருக்கு, அது செஞ்சுட்டு வர்றது முஸ்லிம்கள் மேல கடமை. எங்களுக்கு அந்த நம்பிக்கை சொல்லப்பட்டிருக்கு. அஞ்சு கடமையில அது அஞ்சாவது கடமையா சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இது சகோதரருடைய அந்த கேள்வி என்னன்னா, அப்போ நாங்க காசிக்கு போறோம், அந்த ராமேஸ்வரத்துக்கு போறோம்ல, அப்ப நீங்க இதுக்கு போயிட்டு வரீங்களா, இதுல வேறுபாடு என்னன்னு கேக்குறாங்க. அதாவதுங்க, காசி ராமேஸ்வரம் போன்ற பகுதி என்ற நம்பிக்கை இந்து மக்கள் இடத்துல எப்படி இருக்கிறது, காபத்துல்லா, அந்த காபத்துல்லான்னு தான் சொல்லுவோம், காபா காபத்துல்லான்னு சொல்லுவோம். இந்த காபா என்ற இந்த ஆலயத்திற்கு அங்க போயிட்டு வர்ற எங்க நம்பிக்கை என்ன இருக்குன்ற வேறுபாடு இருக்கு. என்ன வேறுபாடு இருக்குன்னா, அதாவதுங்க ஒருத்தருடைய எல்லாம் முடிஞ்சிருச்சு, அப்படிதானே, இந்துக்களுடைய எல்லாமே முடிஞ்சிருச்சு, காசி ராமேஸ்வரத்துல எங்க ஆயுள கழிச்சிட வேண்டியதுதான்ன்றது சொல்லுவாங்க, அப்படிதானே. எல்லா வாழ்க்கையும் முடிஞ்சிருச்சுன்னா, ஏன் எல்லாமே நான் வாழ்ந்து முடிச்சுட்டேன், நான் காசிலேயே ராமேஸ்வரத்துல நான் போய் அங்க அங்கே வாழ்ந்து அங்கேயே செத்து போயிட்டேன்னா நான் என்ன செய்ய முடியும், சொர்க்கத்துக்கு போயிட முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையில இருக்கிறாங்க அவங்க நம்பிக்கை. எங்களுக்கு இந்த ஹஜ்ஜின்ற இதுக்குள்ள அந்த காபத்துல்லா எல்லா அநியாயமும் நான் ஊர்ல பண்ணிட்டு நான் அங்க போய் செத்துட்டேன்னு வைங்க, நான் சொர்க்கத்துக்கெல்லாம் போக முடியாது. நான் எங்க நம்பிக்கையை படி உங்களுக்கு சொன்ன, நான் உங்க மக்களுடைய இந்து மக்களுடைய நம்பிக்கைக்கும் எங்களுக்கு வேறுபாடு எங்க இருக்குன்னா, அதாவது எல்லா தப்புகளையும் நீ பண்ணிட்டு வாழ்க்கையில சாவும் பொழுது போயிட்டு நான் அந்த ஹஜ்ஜு செய்ய போறேன் அப்படின்னு ஹஜ்ஜு செஞ்சுட்டு நீ செத்து போனா கூட நீ சொர்க்கத்துக்கு போக முடியாது. உன் பாவத்துக்கு உண்டான தண்டனை உனக்கு இருக்கு, உன் நன்மைக்கு உண்டான நன்மை இருக்குன்ற அளவுக்கு இஸ்லாம் இதுல எல்லா வணக்கத்திலையும் பேசுற மாதிரி ஹஜ்ஜிலையும் பேசுது. அப்போ இது என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்டா, இது ஐந்து கடமையில ஒரு கடமை, அவ்வளவுதான். எந்த அளவுக்குன்னா, இது கடைசி காலகட்டத்தில் செய்ய வேண்டிய வழிபாடு என்றெல்லாம் இஸ்லாம் சொல்லல. நீங்க சாகிற காலத்துல செய்யற வழிபாடு, இனிமே ஐம்பத்தஞ்சாவது வயசுல தான் போகணும், அறுபதாவது வயசுல தான் போகணுன்றதெல்லாம் சொல்லல. அதனாலதான் இருபத்தஞ்சு வயசுலயே அங்க நீங்க ஹஜ்ஜில பார்க்கலாம், இருபத்தஞ்சு வயசுல உள்ளவங்களும் அங்க அந்த ஹஜ் வழிபாட்டுல இருப்பாங்க. முப்பது வயசுலயும் இருக்கிறாங்க, நாற்பது வயசுலயும் இருப்பாங்க, ஐம்பது வயசுலயும் இருப்பாங்க, அறுபதுலயும் இருப்பாங்க. வயசு எதனா சொல்லப்பட்டிருக்கானா? சொல்லப்படல. எப்படி தொழுகிறது அஞ்சு நேர கடமையோ, நோன்பு வைக்கிறது சக்தி உள்ளவர்கள் மேல நோன்பு வைக்கணுமோ, பொருளாதாரம் உள்ளவங்க எப்படி சக்காத்து கொடுப்பாங்களோ, அது போல இந்த ஹஜ்ஜு என்ற கடமையில வயசு வித்தியாசம் இல்லாம சக்தி இருக்கிறவங்க எல்லாம், என்கிட்ட பணம் இருக்கு, உடல் வலிமையா இருக்கு, நான் போயிட்டு வரேன்னு சொன்னா, என்கிட்ட பணமும் இருக்கு, என் உடல் தகுதி இருக்குன்னு வைங்க, நான் போயிட்டு வரது என் மேல கடமை ஆயிரும். ஒருத்தர் இரு இருபத்தஞ்சு வயசுல இருக்காரு, அவருக்கு பொருளாதார சக்தி இருக்குது போயிட்டு வர்றதுக்கு, உடல் தகுதி இருக்குன்னு வைங்க, அவர் மேல கடமை ஆயிரும். வயசு சார்ந்து சொல்லப்படல, உடல் ஆரோக்கியமாகவும் பணம் அவர்கிட்ட போயிட்டு வர்றதுக்கு உண்டான பயண செலவு இருக்குமானால் அவர் மேல அந்த ஹஜ்ஜுன்றது கடமை ஆயிரும். இதான் அதுல வித்தியாசம். அவங்க உங்க நம்பிக்கை எப்படி காசி ராமேஸ்வரம் என்பது அவர் மனிதனுடைய கடைசியாக சொல்லப்பட்டிருக்கு. எங்களுக்கு இந்த ஹஜ்ஜி என்ற ஒரு கடமை கடைசியாக எல்லாம் சொல்லப்படல, இறுதியான ஒரு வணக்கமாக எல்லாம் அது சொல்லப்படல. யாருக்கு சக்தி அந்த சென்று வருவதற்குண்டான பொருட்செலவு எல்லாம் இருக்குதோ, வாய்ப்பு இருக்குதோ, அவங்க சின்ன வயசுல செய்து கொள்ளலாம். பெரிய வயசான பிறகு பணம் வந்தாலும் நீங்க செய்து கொள்ளுங்க என்றதுதான் அதுல உள்ள விஷயம். ரெண்டாவது வேறுபாடு என்னன்னா, இந்த காசி ராமேஸ்வரத்தில் நீங்க போகிறீங்கல்ல, அந்த ஒரு ஆலயம், ஒரு கோயில், ஒரு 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 வழிபாடு அங்க நடக்கும். இந்த காபத்துல்லாவிலையும் நாங்க வழிபாடு செய்வோம், இங்கேயும் வழிபாடு செய்வோம்ல. இதுல உள்ள ஒரு முக்கியமான வேறுபாடு என்னன்னா, இந்த பள்ளிவாசலா நாங்க வச்சு வணங்குறோம் இல்லையா, இந்த பள்ளிவாசல் அப்படின்றதுல நாங்க ஒரே இறைவன் அல்லாஹ்வை மட்டும்தான் நாங்க வணங்குவோம் வணங்குவோம். இந்த பள்ளிவாசல் எங்களுக்கு எந்த ஒன்றும் நன்மையும் செய்யாது. பள்ளிவாசல் எனக்கு நன்மையும் ஏற்படுத்தாது, பாதிப்பும் ஏற்படுத்தாது. இந்த படைச்ச இறைவன் தான் இங்க வந்து வணங்கினா எனக்கு உதவி செய்வான் அப்படின்ற நம்பிக்கையில தான் நாங்க வந்து இங்க வழிபடணும். அதே மாதிரிதான் ஹஜ்ஜி என்ற ஆலயத்தில் நாங்க போய் வழிபட்டு வர்றோம்ல, இந்த காபத்துல்லா என்ற அந்த ஆலயம் இருக்கு பாருங்க, செவ்வகமா இருக்க, அது எந்த நன்மையும் எங்களுக்கு செய்யாது, எந்த பாதிப்பும் எங்களுக்கு அது ஏற்படுத்தாது. அங்க போய் வழிபட்டா இறைவன் விரும்புவார். ஏன் என்றால் முதல் முதலா கட்டப்பட்ட பள்ளிவாசலா இருக்கா இல்லையா அது. அதனால அதான் நபிகள் நாயகம் சொன்னாங்க, நீங்க ஊர்லாம் தொழுகிறீங்க, இந்த பள்ளிவாசலை நீங்க தொழுகிறத விட காபா என்ற பள்ளிவாசல் நீங்க தொழுதா ஒரு லட்சம் மடங்கு நன்மை கூடன்னாங்க நபிகள் நாயகம். இங்க தொழுதா ஒரு சாதாரண நன்மை கிடைச்சிருன்னு வைங்க, அங்க போய் நம்ம தொழுகிறோம்னா ஒரு லட்சம் மடங்கு உங்களுக்கு கூடுதல் நன்மை இருக்குது. ஏன்? இறைவன் அந்த பள்ளிவாசல தொழுகிறத விரும்புறான். இறைவன் பட முதல் பள்ளிவாசல கட்டப்பட்டிருக்குல்ல, அது உலகத்திலேயே முதல் முதலா எழுப்ப இறைவன் வணங்குறதுக்கு எழுப்பப்பட்டிருக்கு அந்த பள்ளிவாசல். அங்க வந்து நம்ம வழிபாடு செய்யறத இறைவன் நேசிக்கிறதுனால இங்க விட லட்சம் மடங்கு கூடுதல் நன்மை அங்க இருக்கிறது என்ற வேறுபாடு இருக்கு. அப்போ நம்ம இங்க இருந்து அங்க போய் வழிபடுறோம்ல, வழிபடுறதுனால நன்மைகள் கூட தவிர அந்த ஆலயமே எங்களுக்கு உதவி செய்யுமா? உதவி செய்யாது. இந்த ஆலயமும் உதவி செய்யாது. ரெண்டாவது என்னன்னா, அந்த காபத்துல்லாவை நம்ம ஏழு முறை சுத்துவோம்.
காபத்துல்லாவை இந்த நான் சொன்ன பல வழிபாடு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுல காபத்துல்லாவை ஏழு முறை சுத்துவோம். இந்த மாதிரி அங்க ஷைத்தானுக்கு கல் எறிகிற இடம்னு ஒண்ணு இருக்காங்க. ஷைத்தானுக்கு கல் எறிகிற இடம் ஏழு முறை சுத்தணும். அதனுடைய இறுதி வடிவமா முடியை வந்து மொட்டை அடிக்கிறதுலாம் அங்க இருக்கு. அப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது சகோதரர் அருமையா கேட்டார், அது நீங்க ஜம்ஜம் தண்ணியை நீங்களாம் நீங்க புனிதம் கொண்டு வர்றீங்களா, நாங்களும் அங்க போயிட்டு கோயில்ல சில வாழைப்பழம் அந்த மாதிரிலாம் நாங்களும் கொண்டு வரோம், அந்த மாதிரி தானே நீங்களும் தண்ணியை கொண்டு வர்றீங்கன்ற கேள்வி அதில் அடங்கி இருக்கா இல்லையா? அப்ப இதையும் கூடுதலா விளக்க வேணும். அதாவதுங்க அந்த ஏழு முறை நாங்க சுத்துறோம்ல, மொட்டை அடிக்கிறது, ஏழு முறை சுத்துறது, கல் எறிகிறது, ஒவ்வொன்றுமே ஒரு வணக்க வழிபாட்டுல அறிவு சார்ந்த ஒரு அடிப்படை தானே தவிர அதுல இறைவனா நினைச்சு நமக்கு அந்த காரியத்தை செய்யறது இல்லைன்றதுக்கு சில வேறுபாடுகள் இருக்கு. அதை நம்ம புரிய வைக்க வேண்டிய தேவைகள் அதுல இருக்கு. என்னன்னா, முதல்ல கல் எறியதை எடுத்துக்கோங்க. இந்த ஹஜ்ஜுக்கு போறாங்கல்ல, அவங்க எல்லாரும் ஒரு கல், சின்ன சின்ன பொடி கல் எடுத்துக்குவாங்க. பொடி கல் எடுத்துக்கிட்டு ஒரு கல் காமிப்பாங்க. இந்த இடம் ஒன்று காமிச்சு அந்த இடத்த ஒரு க ஒரு மைதானம் மாதிரி சாதாரண ஒரு இடத்த வச்சு ஒரு அடையாளமா ஒரு தூண் மாதிரி நிக்க வச்சு இங்க அடிங்க, இதான் ஷைத்தானுக்கு கல் எறிகிற இடம், இங்க அடிங்கன்னு வாங்க. எல்லாரும் போய் கல் எறிஞ்சிட்டு வருவாங்க. அப்ப ஹஜ்ஜுக்கு போறவங்க அந்த கல் எறிகிறது வருவாங்க. நீங்க ஹஜ்ஜுக்கு போனவங்களாம் கேட்டு பாருங்க, நீங்க கல் எறிஞ்சீங்களா? ஆமா எரிஞ்சு. யாருக்கு எறிஞ்சீங்க? ஷைத்தானுக்கு எறிஞ்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய நம்பிக்கை என்னன்னா, குர்ஆன்ல ஒரு வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. ஆபிரகாம், கிறிஸ்தவர்கள் ஆபிரகாம்னு சொல்லுவாங்க, நாங்க இப்ராஹிம்னு சொல்லுவோம். இப்ராஹிமுக்கு இறைவன் ஒரு கட்டளையே சொன்னார். என்ன கட்டளைன்னா, தன்னுடைய பெத்தெடுத்த மகனை அறுக்கிற மாதிரி, கொல்ற மாதிரி இல்ல, அறுக்கிற மாதிரி ஒரு கனவு. இப்ராஹிமுக்கு ஆபிரகாமுக்கு இறைவன் ஒரு மெசேஜ் கொடுக்கறாப்ல. கொடுத்த உடனே தந்தை மகன் கிட்ட சொல்றாப்ல, அத மகனே உன்னை நான் அறுக்கிற மாதிரி கனவு கண்ண இறைவன் மெசேஜ் சொல்லியிருக்காப்ல, நீ என்ன சொல்ற? அப்ப நடைமுறைப்படுத்துங்கன்றார் மகன். இறைவன் சொல்லிட்டா நடைமுறைப்படுத்துங்கன்னு அவர் ஒத்துக்கிறார். அவரும் கிளம்பி வர்றாரு, இவரும் தயாராகிறாரு. இவர் அறுத்து படுக்க வச்சு அறுக்க போகும் பொழுது இறைவன் நிப்பாட்டி அறுக்காத, இதுக்கு பகரமா இந்த பலிப்பிராணி, இந்த ஒட்டகத்தையே இந்த மாட்டையே அறுத்துரு என்று இறைவன் ஒரு பலி பிராணிய பகரமா அவர் பகரமா அறுத்துருன்னு சொல்லி என்ன செய்யறாப்புலன்னு சொன்னா இறைவன் தடுத்துட்டாப்புல. அதாவது மனிதர்களை பலி கொடுக்க கூடாதுன்ற ஒரு சைக்காலஜியில அடங்கியிருக்கு. மனிதர்களை பலி கொடுக்கக்கூடிய கலாச்சாரம் இன்றளவுக்கு இருக்குங்க. சில நாட்கள் முன்பாக ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு சாமியார் உட்கார்ந்துருக்காரு, பக்கத்திலே சின்ன சின்ன குழந்தைகளுடைய தலை வெட்டி இலையில வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்றளவுக்கு மனிதர்களை பலி கொடுக்கக்கூடிய கலாச்சாரம் இருக்கு. இஸ்லாம் அன்றைக்கே ஒழிக்குது. மனிதர்களை பலி கொடுக்கிற மாதிரி கனவுல காட்சி கொடுத்துட்டு மனிதனை பலி கொடுக்க கூடாது, ஒரு விலங்கைத்தான் நீ கொடுப்பதாக இறைவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று இறைவன் ஒரு அறிவு மூலமா பொருத்தி அவங்களுக்கு சட்டம் சொல்றான். ஆபிரகாமுக்கு கனவு மூலமா மகனை அறுக்கிற மாதிரி கனவு கொடுத்து அதற்கு பிறகு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இதை அறுக்க வேணாம், மகன் அறுக்க வேணாம், நீ சோதனை கொடுத்த சோதனையில ஜெயிச்சிட்ட, எனவே இந்த பலி பிராணி அறு என்று சொல்லி ஒரு பிராணியை என்ன செய்கிறாரு இறைவன் சொல்றாரு, அறுக்க சொல்றாரு. இவர் ஆபிரகாம் அறுத்துட்டார். இப்படி அறுக்க போனாங்கல்ல, இப்படி போகும் பொழுது அந்த ஷைத்தான் குறுக்க வந்தான். ஷைத்தான் என்பவன் வழி கெடுக்கக்கூடிய எண்ணங்களை போடக்கூடியவன், தப்பான எண்ணங்களை போடக்கூடியவன். அந்த சாத்தான் வந்து, ஏ போவாத, எங்க போற, உனக்கு இருக்கிறதோ இத்தனை ஒரு மகன் தான், இவன் அறுத்துருவியா கொன்றுவியா என்று அவன் பயமுறுத்துறான். அப்போ இந்த ஆபிரகாமுடைய மனைவி எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த கல் எடுத்து எரிஞ்சாங்க. இப்போ சைத்தானே தூரப்போ, இறைவனுடைய கட்டளையை நான் நடைமுறைப்படுத்த போறேன் என்று மகனை அழைச்சிக்கிட்டு போனாங்களா இல்லையா? இதான் வந்து ஆபிரகாமுடைய வரலாறு. இதை நினைவு கூறும் விதமாக கல் எறிகிறது. சைத்தான் ஆபிரகாமுடைய வாழ்வில் வரும்பொழுது அவர் எப்படி கல் எறிந்து துரத்தினாரோ, என் வாழ்வில் சைத்தான் குறுக்க வருவான் என்றால் நான் கல் எறிந்து துரத்துவேன் என்ற ஒரு நம்பிக்கை தான் அதில் அடங்கி இருக்கே தவிர இதுல வேற எந்த மூட நம்பிக்கையும் இல்லை. அதனால தான் அந்த கல் எறிகிறதுனுடைய வரலாறு அங்க நம்ம ஹஜ்ஜுக்கு போகும் பொழுது கல் எறியறதுக்கு உண்டான ஒரு வரலாற்று சுருக்கம் இது. அதே மாதிரி காபத்துல்லா ஏழு முறை சுத்துறோம்ல, இது எல்லாம் ஒரு வழிபாடு சார்ந்தது. அதாவதுங்க நீங்க நினைக்கலாம், கோயில்ல நாங்க ஏழு முறை இப்படி சுத்துறோம், நீங்க காபத்துல்லா நீங்க சுத்துறீங்க, ரெண்டு ஒண்ணுதானேன்னு கூட உங்களுக்கு என்ன வரலாம். ஆனால் இதுல முக்கியமான வேறுபாடு என்னன்னா, இது ஒரு வழிபாடு தான். இதுல அந்த காபத்துல்லா என்ற அந்த ஆலயத்தை நாங்க இறைவனுடைய இடத்துல வைக்கவே இல்லைன்றதுக்கு ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்கு. என்னன்னா, நீங்க ஒரு தப்பா நீங்க கூட உங்க நம்பிக்கையை சுட்டி காட்டுறேன் நானு, அப்பதான் நான் புரிய வைக்க முடியாதனால, நீங்க ஒரு சிலையை, ஒரு விநாயகரையோ ஒரு முருகனையோ ஒரு சிவனையோ வச்சு நீங்க சுத்துறீங்கன்னு வைங்க, இந்த சிவன் எனக்கு உதவி செய்வார், இந்த முருகன் எனக்கு உதவி செய்வார், இந்த கெடுதியை இந்த பாதிப்பை நீக்குவார் என்றுதான் நீங்க சுத்துறீங்க. அதான் உங்க நம்பிக்கை. அது நான் அது அதெல்லாம் நான் குறை சொல்லலை. ஆனால் நாங்க காபா என்ற அந்த பள்ளிவாசல் இருக்குல்ல, இந்த காபா என்ற ஆலயத்தை ஏழு முறை நாங்க சுத்தும் பொழுது இந்த காபா எனக்கு நன்மை செய்யும் என்று நான் சுத்துறது கிடையாது. இந்த காபா எனக்கு தீமை செய்யும், பாதிப்பு ஏற்படுத்தும், துன்பங்களை நீக்கும் நினைச்செல்லாம் நான் சுத்துறது கிடையாது. இறைவன் என்னை ஏழு முறை சுத்த சொன்னான், அவ்வளவுதான் நான் சுத்திட்டேன். இது எனக்கு எந்த நன்மையும் செய்யாது, எந்த கெடுதியும் செய்யாது. ஒரு சாதாரண ஒரு கல் இது. அந்த மற்றவர்கள் அது கல்லுன்னு நினைச்சு சுத்துறது இல்லை, ஒரு சக்தி உள்ளதுன்னு நினைச்சுதான் சுத்துறாங்க. எங்களுக்கு அது கல்லாக இருக்கிறது, நீங்க சுத்துங்க, இறைவன் சொல்லி இருக்கிறான்றதுக்காக இது ஒரு வழிபாடாக சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு அம்சம். நபிகள் நாயகம் அவங்க மரணத்துக்கு பிறகு அபூபக்கர் என்ற ஒரு ஆட்சியாளர் வர்றார். அவருக்கு பிறகு இன்னொரு ஆட்சியாளர் வந்தார், உமர். காந்தி அவர்கள் கூட, மகாத்மா காந்தி அவர்கள் கூட இவரை பாராட்டி எழுதியிருக்கார். உமருடைய ஆட்சி வந்துச்சுன்னா ஒரு சிறப்பான ஆட்சியா இருக்கும் என்றெல்லாம் மகாத்மா காந்தி பாராட்டி இருக்கார். அந்த உமர் அவர்களுடைய ஆட்சியில அவர் வந்து இந்த காபத்துள்ளால ஒரு கல் இருக்குங்க, ஹஜருல் அஸ்வத்ன்னு நம்ம சொல்லுவோம் அது, அதாவது கருப்பு கல். இது வந்து சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்ட கல் என்று முகமது நபி சொன்னாங்க. சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்ட கல். அங்க ஹஜ்ஜுக்கு போறவங்க எல்லாரும் தொட்டு முத்தம் கொடுப்பாங்க. ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய எல்லாரும் சொர்க்கத்துடைய கல்லாச்சேன்னு சொல்லி தொட்டு முத்தம் கொடுப்பாங்க.
சரியா? இப்போ போகக்கூடிய நபர்களும் அதை தொட்டு இப்படி முத்தம் கொடுத்து தான் வருவாங்க. ஹஜ்ஜுக்கு யாரெல்லாம் போறாங்கன்னு கேட்டு பாருங்க. இதையும் கேட்பாங்க சகோதரர்கள், மாற்று பிற முஸ்லீம் அல்லாதவர்கள்லாம் நீங்களும் போய் வணங்கிட்டு தானே வர்றீங்கன்னு கேட்கறாங்க. உமர் அவர்கள் தெளிவாக அதுக்கு பதில் கொடுக்கிறார். அதாவது முத்தம் கொடுத்து விட்டு அந்த ஹஜருல் அஸ்வத் என்ற சொர்க்கத்துடைய கல்லை உமர் அவர்கள் முத்தம் கொடுத்து விட்டு, முகமது நபியுடைய உற்ற தோழர் அவர், அவர் சொல்றாரு, அதாவது கல்லே, இது முகமது நபி அவர்கள் உன்னை தொட்டு முத்தம் கொடுத்தார்கள் என்பதற்காக நான் உன்னை முத்தம் கொடுக்கின்றேன். அவர்கள் முத்தம் கொடுத்திருக்காவிட்டால் நான் உனக்கு முத்தம் கொடுத்திருக்க மாட்டேன், நீ ஒரு சாதாரண கல் என்பதை நான் அறிவேன் என்று அவர் சொல்கிறார். அவர் கல்ல கல்லாக நினைத்து கொண்டு ஒரு வழிபாடு செய்யறதுன்றது வேற, அந்த கல்லுக்கு ஒரு மகத்துவம் இருக்கிறது, சக்தி இருக்கிறது என்று நினைத்து செய்யறது வேற. அந்த அடிப்படையில் தான் இந்த காபத்துல்லா, அந்த காபாவை ஏழு முறை சுத்துறதா இருக்கட்டும், அந்த கல் எறியறதா இருக்கட்டும், அது மாதிரி அந்த ஜம்ஜம் தண்ணிக்கு வர்றேன். இந்த ஜம்ஜம் தண்ணி இருக்கு பாருங்க, இந்த ஜம்ஜம் தண்ணி பொறுத்த வரைக்குங்க அது ஒரு மகத்துவம் வாய்ந்ததுன்னு நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு இறைவனுடைய அருள் பெற்றது என்று சொல்லியிருக்கிறாங்க. அருள் பெற்றதுன்னா என்ன அர்த்தம்னு கேட்டா, அதாவதுங்க மனிதனுடைய கணக்குக்கு அது கட்டுப்படாம இருக்கும், அது அருள் பெற்றது. மனிதனுடைய கணக்கு என்ன? அதாவது உதாரணமா ஆட்டு எண்ணிக்கையை சொல்லலாம், பன்றியினுடைய எண்ணிக்கையை சொல்லலாம். உலகத்தில் அதிகமா அறுக்கப்படக்கூடிய பிராணி என்பது எது? ஆடுதான் அதிகமா அறுக்கிறாங்க. பன்றின்றது ரொம்ப சொற்பமா அறுக்கப்படக்கூடிய ஒரு பிராணி. அப்போ ஆடு அதிகமா அறுக்கிறாங்க, பன்றி குறைவா இருக்கிறாங்க. ஈன்று எடுக்குது இல்ல, குட்டி போடுது இல்ல, அதுல அதிகமா போடக்கூடியது யார்? எது? எந்த பிராணி? பன்றி தான் அதிகமா போடும். பன்றி அதிகமா குட்டி போடும், ஆடு குறைவாக குட்டி போடும். அப்போ அறுக்கப்படக்கூடியதுல ஆடு அதிகம், குட்டி போடுவதிலையும் கம்மி. பன்றின்றது அறுக்கப்படக்கூடியதுல குறைவு, குட்டி போடுறதுல அதிகம். ரெண்டுத்துல எது அதிகமா இருக்கணும் உலகத்துலன்னு கேட்டா பன்றி அதிகமா இருக்கணும், ஆடு குறைவா இருக்கணும். ஆனால் ஆடுதான் அதிகமா இருக்கிறது, பன்றி குறைவா இருக்கு. இதுதான் இஸ்லாத்துல பரக்கத் என்று சொல்லப்படும். நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஆட்டில் பரக்கத் இருக்குன்னு சொன்னாங்க. பரக்கத்னா இறை அருள் பெற்றதுன்னு அர்த்தம். இறை வளம், இறை அருள் வளம் அதுல இருக்கும் அப்படின்னு அர்த்தங்க. ஆடு பத்தி நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க, இறை தூதர்கள்லாம் ஆடு மேய்த்திருக்கிறார்கள், நான் கூட ஆடு மேய்க்க மேய்த்திருக்கிறேன். நபிகள் நாயகம் அதை சிலாகித்து பாராட்டி சொல்லியிருக்கிறாங்க. ஆட்டுக்கு இறை அருள் இருக்கிறதுன்ற அளவுக்கு நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அருள் வளம் அதுல இருக்கின்ற அளவுக்கு. அதே வாசகத்தை ஜம்ஜம் என்ற தண்ணீருக்கும் நபிகள் நாயகம் சொல்றாங்க, அது ஒரு அருள் பெற்றதுன்றாங்க. என்ன அடிப்படை நீங்க பார்த்தீங்கன்னா, இதனுடைய வரலாறும் ஆபிரகாமுடைய வரலாறை தொட்டது. இது எங்க இந்த கிணறு ஆரம்பமாகுதுன்னா, கிணறு அங்க இல்ல, ஆபிரகாமும் அவனுடைய அவனுடைய மனைவி ஹாஜர் அவங்கள என்ன செய்யறாருன்னா, கை குழந்தை இஸ்மாயில் இருந்தார்ல, இஸ்மாயில் இருக்கும் பொழுது கை குழந்தையோட கொண்டு போய் பாலைவனத்துல விட்டு வந்துட்டார். எந்த இடத்துல? இந்த காபா இருக்குல்ல, காபா சிதிலம் அடைஞ்சு உடஞ்சி ஒண்ணுமே இல்லாம இருக்கு அந்த இடத்துல. அந்த இடத்துல ஆபிரகாம் என்ன செய்யறாருன்னா, அவனுடைய மனைவி அழைத்து கொண்டு போய், கை குழந்தையோட இருக்கக்கூடிய மனைவி அழைத்து கொண்டு போய் குழந்தைய மனைவியை விட்டுட்டு வந்துட்டாப்ல. தனியாக மகனும் தாய் மட்டும் அங்க இருக்கிறாங்க. ஆபிரகாமுடைய மனைவி ஹாஜர், ஹாஜர் என்ற அவங்க மனைவியும் உடைய கை குழந்தை இஸ்மாயில் என்ற குழந்தை அங்க இருக்கிறாங்க. அந்த இடத்துல குழந்தை பால் வத்தி போச்சு, தண்ணி இல்லாத சூழ்நிலையில கதறி அழுக ஆரம்பிக்குது. இந்த அம்மா பக்கத்துல மலை, ரெண்டு மலை இருக்கு. சஃபா என்ற ஒரு மலை இருக்கு, மர்வா என்ற மலை இருக்கு. இங்க ஓடி பாக்குறாங்க, அங்க ஓடி பாக்குறாங்க, யாருனா இருக்கீங்களா, யாருனா இருக்கீங்களா, குழந்தை தண்ணீர் தாகத்துல துடிக்குதுன்னு கத்துறாங்க. அப்போது இறைவன் வந்து ஒரு வானவரை, தேவ தூதரை ஒருத்தர் அனுப்புறாரு. அவர் ஜிப்ரீல் அங்க வந்து ஒரு கிணறை ஏற்பாடு செஞ்சாரு. அதான் ஜம்ஜம் என்று முகமது நபி சொன்னாங்க, இந்த வரலாற சொன்னாங்க. ஜம்ஜம் என்ற ஒரு கிணறு அப்போதான் இறைவனால் அற்புதமாக உருவாக்கப்பட்டு படுது. அந்த அம்மா இத தண்ணியை இப்படி சேகரிச்சு இப்படி நிக்க நில்லு நில்லு இப்படி நிக்க வச்சாங்க. நிக்க வைக்கிறதுக்கு பேர் தான் ஜம்ஜம். அவங்க இப்படி நிக்க வச்சாங்கல்ல, அப்படியே ஆறா போயிருக்கும். அது ஆறா போகாம இப்படி கையில அவங்க ஒன்று சேர்த்ததுனால அது ஒரு சின்ன ஒரு அளவா மாறிடுச்சு. அதனாலதான் ஜம்ஜம் என்று பேர் வந்ததாக எல்லாம் பார்க்கிறோம். இந்த ஜம்ஜம் என்று பேர் வந்து காரணம் என்னன்னா, இதான் அதனுடைய வரலாறு. உற்பத்தி கிணறு உற்பத்தி ஆனதுடைய இது சவுதி அரேபியா காபா இருக்குல்ல, இந்த காபா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த கிணறு வந்து வந்து கொண்டிருக்கு. இது எப்போ நடந்தது? முகமது நபி காலத்திலேயானா இல்ல. முகமது நபிக்கு முன்னாடி இயேசுநாதர் இருந்தார் அந்த காலத்திலேயா? அந்த காலத்துல இல்ல. இயேசுநாதருக்கு முன்னாடி மோசேன்னு இருந்தாரு, மோசே காலத்திலேயே? அந்த காலத்திலேயும் இல்ல. மோசேக்கு முன்னாடி தாவீது ராஜா இருந்தாரு, தாவீது ராஜா காலத்திலேயா? அப்பவும் இல்ல. தாவீது ராஜாக்கு முன்னோர் இருந்தாங்க, அப்போ என்ன? அப்போ இல்ல. அதுக்கு முன்னாடி ஆபிரகாம் இருந்தார். முகமது நபிக்கு முன்னாடி இயேசு, இயேசுக்கு முன்னாடி மோசே, மோசேக்கு முன்னாடி தாவூது போன்ற பல இறை தூதர்களுக்கு முன்பாக வந்தவர் தான் யாரு? ஆபிரகாம், இப்ராஹிம் நம்ம சொல்லுவோம். பல நூற்றாண்டு காலமாக ஒரு வற்றாத ஜீவநதியா இன்றளவுக்கு தொடருது. ஒரு கிணறு எவ்வளவு காலத்துக்கு இருக்க முடியும்? நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துல அது காஞ்சி போயிடும். அதுக்கு தண்ணி, அதுவும் பாலைவன பூமியெல்லாம் சொல்லணுமா? பாலைவன பூமியில தண்ணியே கிடைக்காது. தண்ணியே கிடைக்காத ஒரு பெரிய ஒரு வெட்ட வெளியில, அதாவது புற்பூண்டுகள் கூட முளைக்கலாங்க இன்றளவு கூட விவசாயத்துக்கு இப்போ ஜப்பான் போன்ற சில நாடுகள் தான் புற்பூண்டுகள் எப்படி முளைய வைக்கிறது போன்றதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறான். அப்ப அந்த மாதிரி புற்பூண்டுகள் முளைக்காத அந்த பேரிச்ச பழம் இருக்குல்ல, அது போன்ற சில மரங்கள் தான் நீங்க அந்த இடத்துல பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு பாலைவன பூமியில வற்றாத ஒரு ஜீவநதி என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு ஒரு கிணறுல இருந்து தண்ணீர் வருது. இது ஒரு அருள் வளம் வாய்ந்ததுன்னா என்ன அர்த்தம்னா, அது காயாதது, அது காயாது, என்றைக்குமே தண்ணீர் அதுல வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் அருள் வளம் என்ற வார்த்தையினுடைய பொருள். அதான் நான் ஆட்டு ஆடு உதாரணமும் பன்றி உதாரணம் வச்சு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த தண்ணியை வந்து சில முஸ்லிம்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது ஒரு வந்து ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தாங்கன்னு வைங்க, ட்ரம் ட்ரம்மா கேன் கேனா கொண்டு வருவாங்க. வந்து ஜம்ஜம் தண்ணி குடிங்க, ஜம்ஜம் தண்ணி குடிங்கன்னு கொடுப்பாங்க. அது பிற மத மக்கள் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்க இருந்து இந்த லட்டு வாங்கிட்டு வந்து திருப்பதி லட்டு சாப்பிடுங்க, பழனியில பஞ்சாங்க விரதம் வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்கன்னு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கொடுக்குறாங்க போல நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க. அதுக்கு எந்த சிறப்பும் கிடையாது. அதை வந்து நீங்க தண்ணியை வீட்டுல சேமிச்சு வச்சிருந்ததுனால உங்களுக்கு கோடி கோடியா பணம் கொட்டும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க அந்த தண்ணியை வைக்கல, நீங்க ஏழை ஆயிருவீங்க, அது ஒண்ணுமே கிடையாது. தண்ணின்றது இறைவனுடைய அருள் வாய்ந்தது என்பதுல மாற்று கருத்து இல்லை. அதை வச்சா நன்மை வரும் என்றோ பாதிப்பெல்லாம் குறையும் என்றோ எந்த நம்பிக்கையும் அதுல இல்லை. முஸ்லிம்கள் சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த தண்ணியை கொண்டு வந்து நான் செத்துட்ட பிறகு அதை தான் என்ன குளிப்பாட்டணும் என்ற மாதிரிலாம் அந்த நம்பிக்கையில சில பேர் கொண்டாந்து சேமிச்சு வைக்கிறாங்க. இதெல்லாம் முகமது நபி காட்டி கொடுத்த வழிமுறைலாம் கிடையாது. இதை உங்க உடல்ல குளிப்பாட்டுங்க, தூய்மைப்படுத்துங்க, வீட்டுல சேமிச்சு வச்சுக்குங்க என்றெல்லாம் முகமது நபியோ அல்லாவோ சொல்லல. முஸ்லிம்களை சிலர் அப்படி நினைத்து கொண்டிருக்கிறாங்க என்பதுதான் அதுல உள்ள விஷயம். இதான் அந்த எங்க ஹஜ்ஜின்ற நம்ப வழிபாட்டுல உள்ள விஷயம்.
الله أكبر الله أكبر.